வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். சிவசெந்தில் மாலை வெண்பா. காட்டு வழி போனாலும் கள்ளர் பயம் ஆனாலும் கேட்டு வழி காலனார் கிட்டுகிலும் நாட்டமுடன் நம்பிக்கையாக நமக்கு விநாயகனார் தும்பிக்கை உண்டு துணை. நூல். செந்தில் வளர் நாயகனே சிவனே உன்றன் சீர்பாதம் போற்றி செய்து சிறப்பாய்ப்பாட வந்து தமிழ் வாக்கருளும் வாலை தாயே மலரடியை நானடியேன் வருந்தி நித்தம் தந்திரமாய் ஷடாட்சரத்தை தியானஞ்செய்ய சரஸ்வதியும் சாமுண்டி வீரவாகு செந்தில் வாழ்விநாயகனே முருகாகையா சீர்பாதம் என்னாளும் சரணங்காப்பேன். ஈசன் மகள் பொதிகை முனி குருவும் ஆகி ஈராறு கைத்தனிலே வேலும் ஏந்தி பாசமுடன் மயில் ஏறி அசுரரை வென்று பண்பான அமரருரு துயரம் தீர்த்த தேசிகனார் செந்தில் வடி வேலர் மீதில் தீர்க்கமாய் ஐம்பத்தோர் கவினான் சொல்ல மாசில்லா பரஞ்சோதி ஒற்றை கொம்பன் மலரடியை அனுதினமும் வணங்குவோமே. காருகந்த மேனியெனும் அயனும் காணார் கடவுளர்க்கு உபதேசம் அருளும் மூர்த்தி வாருகந்த குவிமுலையாள் உமையாள் ஈன்ற வளர்மணியே செழுஞ்சுடரே மயில் கடம்பாங் தாருகந்த 12 கையும் வேலும் ஷண்முகனே உன்னிரு தாழ் சதங்கை கொஞ்சம் சீருகந்து எனையாளும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. அயிலிலங்கு செழுஞ்சேவர் கொடியும் வாழும் ஆறு சங்க சூலமழு அழகாயேந்தி துயிலிலங்கு மணிமார்பும் கடப்ப மாலும் சோதியொத்த திருமேனி சுயம்பிரகாசம் ஒயிலிலங்கு நடையழகு உனை கொண்டாட உன்னிரு தாழ் சதங்கை கொஞ்ச உமையாள் பாலாம் செயலிலங்க என்னை காக்க ஐயாவாவாம். சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. முத்து நவ ரத்னமுடி அசையும் முல்லை முறுவலொரு கனிவாயும் முகங்களாரும் சற்று குற மாதுவள்ளி தெய்வானை சூழ மயில் சேவல் கொடியிலங்க அன்பு கூர்ந்து எத்தேச காலமுந்தன் பாதம் போற்றி எளியேன் நான் தெண்டனிட என்னை நீ காக்க சிற்றடியில் சிலம்பு கொஞ்ச ஐயாவாவாம். சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. கஞ்சமலர் அணியும் திரு உந்தி மார்பும் காதிலிசை குண்டலமும் கையில் வேலும் தஞ்சமென்றோர் கருள் புரியும் அமுதவாயும் ஷண்முகனே உன்னிரு தாழ் சதங்கை கொஞ்சம் அஞ்சலென்று வந்தடியேன் தன்னை காக்க அழகான மயிலேறி அடியேன் முன்பு செஞ்சதங்கை கலகலன ஐயாவாவாம். சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. பழம்பொருளே மனோன்மணியாள் ஈன்றெடுத்த பாக்கியமே மெஞ்ஞான பவுசே வேதம் தொழும்பொருளே இடைபெண்கலை சுழியின் மீதில் துலங்கு நலம் புரிந்தருளும் சாமிநாதாம். இளம்பொருளே வள்ளியம்மன் தெய்வ யானை இன்ப சுக நாயகனே எளியேனுள்ள செழும்பொருளே என் குருவே சித்தேவாவாம். சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. உற்ற தோகை மயில் மீதில் ஏறி வீரவாகு தம்பி மார்மிக்க வீரர் அறிவுற்ற பூதபடை சூழ்ந்து மேவ அயில் சேவர் கொடியிலங்க அன்பர்க்காக பரிவுற்ற வள்ளியம்மாள் தாய் தெய்வானை வலமிடமாய் எழுந்தருள மனது கூர்ந்து தரிசித்து நான் போற்ற ஐயாவாவா. சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. மெய்யுற்ற பரஞ்சுடரே கருணை மூர்த்தி வேதாந்த மெய்ப்பொருளே அமலநாதாம் மையுற்ற கூர்விழியாள் வள்ளியம்மாள் வசிகரசி காமணியே வாவா என் முன் கையுற்ற வேல் துலங்க இடை தள்ளாட கனகபத சிலம்பு தண்டை கலிரென்றென் முன் மெய்யுற்ற நான் போற்ற ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. கடம்பணிந்த புயமிலங்க இடை தள்ளாட கரங்கள் பனிரண்டிலங்க வைரமுத்து வடம் புனைந்த மார்புதனில் குலையேலங்க மதிமுகமும் சடைமுடியும் பழபழன நடம் புரிந்த பதந்துலங்க சதங்கை கொஞ்சம் நறுமலர்கள் கமகமன நாயேனுள்ளம் திடம் புரிந்தே எனையாளும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. சர்வலோக நாயகனே விஞ்சை மூல தவக்கொழுந்தே மெஞ்ஞான தாயாம் வள்ளி அருள்மரபு பரங்கிரியாய் குன்றுதோறும் அமர்ந்தவரே பாலசுப்பிரமணிய தேவாம் அருணகிரி நீலகண்டர் மனோன்மணியாள் அருள் நிறைந்த கண்மணியே அழகே ஞானம் திரவியமே என் குருவே சித்தேவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. மந்திரஞ்சேர்மை பொருளே ஞான மூர்த்தி மாலையம்மாள் ஈன்றெடுத்த மரகதமே மூலம் தந்தி முகன் தனை படைத்த சுவாமிநாதாம் சகல சித்தும் ஆடுகின்ற சர்க்குருவே ஞானம் சுந்தரமே வள்ளி தெய்வ யானை நேயாம் துரந்தரமே சௌந்தரமே துலங்க என்றன் சிந்தை குடி கொண்டருளும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. அறியாத ஏகவெளி வீதியாகி அகண்டவரி பூரணமாய் வாசி யோகம் சுழியாகி சுழுமுனையில் சூட்சுமமாகி துலங்குகின்ற விந்துவும் நாதமுமாகி ஒளியாகி பரஞ்சுடராய் உருவம் ஆகி ஒன்றிரண்டாய் மூன்றாக உலகம் எங்கும் தெளிவாக விளையாடும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. கை கொடுத்து மெல்ல மெல்ல வா வா என்றால் கால் தூக்கி நடக்க நடை காட்டி என்னை பையேனும் நடைவருமோ தூக்கினாலும் படுத்திருந்து தூங்கும் முன்னே பரனே உன்றன் மெய்யருளே தான் காட்டி ஞானங்காட்டி விந்தை மலர் தாழ் காட்டி வியாழக் கொண்டு செய்தவர்க்கு இது சமயம் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. பெற ஆறெழுத்தின் பொருளும் காட்டி நடு நின்ற முதலெழுத்தின் பொருளும் காட்டி இலங்குகின்ற விதிவாசல் நாலுங்காட்டி சூழ்ந்து நின்ற நல்வீர சொரூபங்காட்டி அலங்குகின்ற தெய்வானை மயில் சேவலேந்தி எண்ணிருகண் விழி காண தோன்றி காட்டி சதங்கை பதம் தனை காட்டும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. அன்பருள்ளம் மேவுகின்ற ஐயாவாவாம் அரஹரா ஆறுமுக சுவாமி வாவாம் உம்பர்குடி வாழ வந்த உறவே வாவாம் ஓம் நம சிவாய குருமூர்த்தி வாவாம் என் பெருமான் என் சாமி நாதா வாவாம் என் கோவே எனையாளும் தேவே வாவாம் தென்பொதிகை முனிபணியும் ஐயா வாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. காரிலங்கு கூந்தல் மின்னாள் மோகங்காட்டி காம இதழ் சுகங்காட்டி கருணை கூர்ந்து நேரிலங்கும் தமிழ் காட்டி ஞானங்காட்டி நினைவினு நான் அறியாத அருளுங்காட்டி தாரிலங்கும் திருமார்பும் தோளுங்காட்டி ஷண்முகமும் பன்னிருகை வேலுங்காட்டி சீரிலங்கும் பதங்காட்டும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி.